கயல் கொஞ்சம் சமையல் செஞ்சிருஎன்ன.
என்னங்க விளையாடுறீங்களா? எவ்வளோ தூரம் கார்லயே உட்காந்து வந்திருக்கேன், காலெல்லாம் வீங்கி போயிருக்கு. என்ன போய் சமையல் செய்ய சொல்றீங்க?
வேற யார் செய்வா? எங்க அம்மாவையே செய்ய சொல்றா?
உங்க அம்மாவை செய்ய சொல்லல, உங்க தம்பி பொண்டாட்டி இருக்காங்கல்ல, உங்க அக்கா இருக்காங்கல்ல, அவங்கள தான் சொல்றேன்.
அவியிலே வேலை செய்ய தான் போட்டி போட்டுட்டு சண்டை போட்டுட்டு நம்மள வர சொல்லியிருக்காவ.
ஓ, அப்ப வேலை செய்ய தான் உங்க அம்மா வர சொன்னாவன்னு என்ன கூட்டிட்டு வந்தீங்களோ?
நீயும் எல்லாரும் மாதிரி தப்பா நினைக்காத கையில. நம்ம வீட்டு வேலையை நம்ம தான் செய்யணும். யார் செய்வா சொல்லு?
நம்ம வீடு தான் செய்யணும் தான், நான் அதுக்கெல்லாம் போட்டி போடல. இன்னைக்கு ஊர்லேருந்து இப்போ தான் வந்து இறங்கியிருக்கு. ஒரு நாளாச்சு ரெஸ்ட் எடுக்க முடியுதாங்க இந்த வீட்டில்? எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் என்ன அமுச்சு வச்சிருறியே எங்கள் அக்கா வீட்டுக்கு, பார்க்க மாட்டியா? அதை கூட நான் பெருசாக எடுத்ததில்லை. ஆனால் ஒரு நாள் இத்தனை பேர் இல்லைன்னா பரவாயில்ல, இத்தனை பேர் இருக்காங்க, யாராச்சும் ஒருத்தர் இன்னைக்கு ஒரு நாள் செய்யலாம்ல. ஒரு நாள் விடுங்க, ஒரு வேலை செய்யலாம்லங்க. என்னை பார்த்தா உங்களுக்குலாம் மனசாட்சியே இல்லையோங்க? வேலைக்காரி மாதிரியா இருக்கேன், ஒரு மனுஷி மாதிரி தெரியலையோ?
என்ன பண்ண கையில, வீட்டுக்கு மூத்த பிள்ளையா பிறந்துட்டேன். நீ மூத்த மருமகா, நம்ம தானே எல்லாத்தையும் பொறுத்து அனுசரிச்சு போகணும்.
இப்படியே சொல்லி சொல்லி என் வாயை அடைச்சிருங்க. நானே செய்கிறேன், என்ன செய்யணும்னு சொல்லுங்க, போய் செஞ்சுட்டு வரேன்.
அம்மா கிட்ட கேட்டுக்க கையில, அம்மா என்ன சொல்றாலோ அதை செஞ்சிரு.
ஆமாம், இஷ்டம் எல்லாம் இந்த வீட்டில் நடக்கிறதெல்லாம் உங்கள் அம்மா இஷ்டம். ஆனால் வெளியே பாருங்க, பைத்தியம் பிடிச்ச அலையிறான், கிறுக்கு பிடிச்ச அலையிறான்னு எல்லாம் என்னமோ நான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு தான் கெட்ட பேர்.
சரி, வெளியே சொல்றவே சொல்லிட்டு போறாவ, விடு, அதெல்லாம் கண்டுக்காத.
ஆமாம், கண்டுக்காத. என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்களை சொல்ல போறாவ, அப்பதான் தெரியும் பாருங்க உங்கள் அம்மா பண்ணி வைக்கிற வேலை. வீட்டில் அவ இஷ்டப்படி தான் ஒரு குழம்பு கூட வைக்கிறோம், அப்புறம் வெளியே எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கணும்?
கையில் வந்தோன்னதாம்மா வீடே நிம்மதியா இருக்கு. இனி வேலையெல்லாம் அவ பாத்துப்பா, நம்ம நிம்மதியா இருக்கலாம். ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேரக்கூடாது பாத்துக்கமா, சேர விட்டுறாத.
நானும் அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு பெரியவன் வரட்டு, வந்தோடனே சொல்லணும். அவளை தனியாக அமுச்சிடலான்னு இருக்கேன் பார்த்துக்க. ரெண்டு பேரையும் தனியாக அமுச்சிருவோம், அப்பதான் நிம்மதியாக இருக்க முடியும். இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு வீட்டில் நிம்மதி இல்லாமல் பண்ணிடுவாங்க. அத்தை, என்னத்தை சமையல் செய்யணும் சொல்லுங்க.
உனக்கு என்னம்மா செய்யணும் நீ சொல்லு. எனக்கு கருவாட்டு குழம்பு சாப்பிட ஆசையா இருக்குமா, கருவாட்டு குழம்பு செய்ய சொல்லிடு.
சரி, அப்ப நீ கருவாடை செஞ்சிரு. கருவாட்டு குழம்பு வச்சு முட்டை வச்சு போட்டுறேன்னு. நீ இன்னும் வீட்டுக்கு போகலையா? உன் மாமியார் தேடாதா? உங்க வீட்டுக்கார் தேட மாட்டாரா?
அவ எப்ப வேணா போயிட்டு போறா, உனக்கு என்னெல்லாம் வந்துச்சு? நீ எல்லாம் செஞ்சு போட்டுட்டு இருக்கா என் மவளுக்கு வந்து கேட்கறா. அவ இஷ்டம், அவ எப்ப வேணா போவா.
ஏம்மா எடுத்து எடுப்புல என்னம்மா கேட்கா டைரக்டா? சரியானவ தான் போல, நல்லா வாங்கு வாங்குன்னு வாங்கியிருப்பா போலயே. அதான் நம்மள வர சொல்லிட்டாவ உடனே வேலை செய்ய. வந்து 4 நாள் ஆகுது, வீட்டுக்கு வந்த பொண்ணு வீட்டில் வச்சுட்டு இருக்குது. மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும். நல்ல அம்மா அதான் செய்யும், அனுப்பிக்கோ.
என்ன தேவை இப்படிலாம் பேசுறா? 4 நாள் உங்களுக்கு செம ஜாலியா இருந்திருக்கும் போலயே வீட்டுல.
என்னடா கிணச்சிட்டு இருக்கா? போய் வேலையை பாரு போ.
சும்மா நீ வேலை செஞ்சு போட்டு போட்டு இதெல்லாம் நீ வளர்த்து வச்சிருக்குதோ. நீ ஏன் இப்படி இருக்கிறே லூசு மாதிரி?
போல, அவகிட்ட இருந்து கதை கேட்டுட்டு இருக்கா, உட்காந்து போய் காப்பி எடுத்துட்டு வா போ.
இருங்கத்த, கேட்டுட்டு போறேன். உங்களுக்கு பயமா இருக்கோ? அவளை மாதிரி நானும் பேச போறேன், வாயாட போறேன்னு. அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. உங்க மகனை கட்டிக்கிட்டு அந்த ஆட்டம்லாம் இங்கே ஆட முடியாது. வாயை திறக்க முடியுமாக்கும் உங்க பையனை கட்டிக்கிட்டு? நான் பேசதான் முடியல, அவ பேசுறதையாச்சும் கேட்டுட்டு போறேன். கொஞ்சம் நின்று இருங்க. உன்னை நினைச்சா எனக்கு கஷ்டமா இருக்குது. நீயும் என்ன மாதிரி மாறிக்கோ, வாய் பேசு, இப்படி இருக்காதே லூசு மாதிரி. எனக்கும் வாயாட தெரியும், நான் லூசு மாதிரி இல்லை. சரி, வயசுல பெரியவிலே மாமியாரேன்னு மரியாதை கொடுக்கணும் கொடுக்கணுன்ட்டு கல்யாணம் ஆகி வந்து கொடுத்தேன். கொடுக்க கொடுக்க இவிய தலை மேலே ஏறி இப்போ உட்காந்துட்டாங்க. என்ன பண்ண, பேசினா பேசிட்டு போட்டு. நாய் வாழ நிமித்த முடியுமா? முடியாது. அதுக்கு நம்ம அதை போய் நிமித்தி நிமித்தி பார்த்தா நம்ம கை தான் வலிக்கும். தெரிஞ்சே அதை போய் வேலை பார்க்கக்கூடாதுல்ல, அதான்.
யாரை பத்தில நாயிங்கா?
நாயின்னு சொல்லலத்தே, நாய் வாழை எப்படி நிமித்த முடியாதோ அதை மாதிரி உங்களெல்லாம் நிமித்த முடியாதுன்னு சொன்னேன். வேற ஒன்றும் தப்பா சொல்லலை. நீங்கள் தப்பா எடுத்துக்காதீங்க என்ன. நான் போய் காப்பி போட்டு வரேன். நீ ஒழுங்கா திருந்திக்கோ, இல்லைன்னா நான் உன்னையும் திருத்தும். எம்மாடி அங்க இங்க கையை வச்சு கடைசியில என்கிட்டே வந்துருவா புள்ளையவா. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. ஆமா, நம்ம 100 சப்ஸ்கிரைபரை நோக்கி போயிட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.